ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 13. சம்ஸ்கார யத்ர அவிச்சின்னாக சாத்விஜோ அஜ ஜகதாயம் யுஜ்யாத்யயன தானானி விஹிதானி த்விஜன்மனாம் ஜன்ம கர்ம அவதாத்தானாம் கிரியாश्च ஆசிரமச்சோதிதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சம்ஸ்கார தூய்மையடையும் சடங்குகள், எத்திர எதில், அவிச்சின்னா இடையூறில்லாமல், ச இத்தகைய ஒருவன், த்விஜ இருபிறப்பு எய்தியவனாக, அஜ பிரம்மதேவர், ஜகாத கூறினார், எம் எவரை, இஜ்யா வழிபடுவதும், அத்தியன வேதங்களை ஓதுவதும், தானானி தானம் செய்வதும், விகிதானி வரையறுக்கப்பட்டுள்ளதோ, த்விஜன்மனாம் இருபிறப்பு எய்தியவர்கள் என்று அழைக்கப்படுபவர்களின், ஜன்ம பிறப்பினாலும், கர்ம செயலாலும், அவதாதானாம் தூய்மையடைந்தவர்கள், கிரியா செயல்கள், ச கூட, ஆசிரம சோதிதா 4 ஆசிரமங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டவை. டிரான்ஸ்லேஷன். வேத மந்திரங்களை கொண்டு செய்யப்படும் கர்ப்பதான சடங்கினாலும் பிற வழிமுறைகளாலும் புனிதப்படுத்தப்பட்டு பிரம்மதேவரால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் த்விஜர்கள் அல்லது இருபிறப்பெய்தியவர்கள் ஆவார்கள். இத்தகைய பிராமணர்களும் சத்திரியர்களும் வைஷ்யர்களும் தங்களுடைய குல வழக்கங்களாலும் நடத்தையாலும் தூய்மையடைந்து பகவானை வழிபட வேண்டும். மேலும் வேதங்களை கற்பதுடன் தான தர்மங்களையும் செய்ய வேண்டும். இந்த முறையில் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகிய 4 ஆசிரமங்களின் கோட்பாடுகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பொதுவாக ஒருவனுக்கு இருக்க வேண்டிய 30 தகுதி முறைகளை கொண்ட ஒரு பட்டியலை கொடுத்த பிறகு நாரத முனிவர் இப்போது 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களை பற்றிய கோட்பாடுகளை விவரிக்கிறார். ஒரு மனிதன் மேற்கூறிய 30 தகுதி முறைகளில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் அவன் ஒரு மனிதனே அல்ல.
பிறகு இத்தகைய தகுதி வாய்ந்த மனிதர்களுக்கிடையில் வார்ணாசிரம முறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இந்த வார்ணாசிரம முறையில் தூய்மை அடைவதற்கான முதல் சடங்கு கர்ப்பதானம் எனப்படுகிறது. இது ஒரு நல்ல குழந்தையை பெறுவதற்கான உடலுறவின் போது வேத மந்திரங்களை உச்சரித்து செய்யப்படும் ஒரு சடங்காகும். புலன் இன்பத்திற்காக சுகத்திற்காக இல்லாமல் தூய்மையடையும் சடங்கு முறைக்கேற்ப குழந்தை பெறுவதற்காக மட்டுமே உடலுறவு வாழ்வை மேற்கொள்பவனும் ஒரு பிரம்மச்சாரியாகவே ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். புலன் சுகத்திற்காக இல்லாமல் தூய்மையடையும் சடங்கு முறைக்கேற்ப குழந்தை பெறுவதற்காக மட்டுமே உடலுறவு வாழ்வை மேற்கொள்பவனும் ஒரு பிரம்மச்சாரியாகவே ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். ஒருவன் புலன் சுகத்திற்காக தனது வீரியத்தை வீணாக்க கூடாது. இது வேத கொள்கைகளை மீறுவதாகும். ஆனால் மேற்கூறிய 30 குணங்களில் ஒருவன் பயிற்றுவிக்கப்பட்டால் மட்டுமே கட்டுப்பாடான இந்த உடலுறவு முறை சாத்தியமாகும். ஒருவன் த்விஜர்களின் அல்லது இருபிறப்பு எய்தியவர்களின் குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் இந்த தூய்மையடையும் முறையை பின்பற்றவில்லை என்றால் த்விஜபந்து என்று அழைக்கப்படுகிறான். அதாவது அவன் இருபிறப்பு எய்தியவர்களுள் ஒருவனல்ல, மாறாக த்விஜர்களின் ஒரு நண்பன் என்பது இதன் பொருள். நல்ல ஜனத்தொகையை உருவாக்குவதே இந்த கர்ப்பதான சடங்கு முறையின் நோக்கமாகும். ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல பெண்கள் கற்பிழந்து அதனால் உண்டாகும் ஜனத்தொகை வர்ணசங்கரம் எனப்படுகிறது. இந்த வர்ணசங்கர ஜனத்தொகை அதிகரிக்கும் பொழுது உலகம் முழுவதுமே நரகமாக மாறிவிடுகிறது. ஆகவே எல்லா வேத இலக்கியங்களும் வர்ணசங்கர வம்ச விருத்தியை எதிர்த்து கடுமையாக எச்சரிக்கின்றன. வர்ண சங்கர ஜனத்தொகை நிறைந்த ஒரு சமுதாயத்தில் பெரிய பெரிய சட்டசபைகளும் சட்டமன்றங்களும் இருந்த போதிலும் மக்களால் அமைதியுடன் வாழவே முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.